இந்த பிளேஸ்லேருந்து இனிமேல் ஒரு வீடியோவோ ஒரு ரீல்ஸோ இல்லை எந்த ஒரு ஷார்ட்ஸோ வராதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வீடியோவாக போட்டிருப்பேன் இந்த பிளேஸை. ஏன் ரீசன் என்னென்னா, நாங்கள் குடியிருந்த ஓட்டு வீட்டை இடிச்சுட்டு அவங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டை சுற்றி நான் என்னென்னலாம் வளர்த்துனேன், வாழை மரம், பாத்தனிக்காய் மரம், மருதாணி செடி, ரோஜாப்பூ செடி, காய்கறிகள், கத்திரி செடி, பாவக் செடி, இந்த மாதிரி நிறைய செடிகள் வளர்த்துருக்கேன். சூரியகாந்தி பூவெல்லாம் வளர்த்துருக்கேன். நிறைய ரீல்ஸ் போட்டிருப்பேன். நீங்கள் வேணால் ஃபுல்லாக வந்து ஓல்டு ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இப்போ கிட்டத்தட்ட இந்த வீட்டை விட்டு போய் 8 மாதம் ஆயிடுச்சு. வீடு பாருங்கள், சூப்பராகவே கட்டிட்டாங்க. இதெல்லாம் நான் ரொம்பவே மிஸ் பண்ணேங்க. ரொம்ப நாளாக வந்து நான் இங்கே வராமலும் தான் இருந்தேன். அப்பப்போ வருவேன், போயிடுவேன். இந்த சைடு எட்டி கூட பார்க்க மாட்டேன். ஏன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும். சரி, நம்ம அதை பார்த்து வருத்தப்படக்கூடாது இல்லைங்களா? அடுத்தது அவங்க வந்து வாழ போகிற பிளேஸ் அங்கே நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்குவேன். ஒரு நாள் வீட்டை சுற்றி போய் பார்க்கையில் பாதேனிக்காய் காயெல்லாம் அங்கங்கே விழுந்து குட்டி குட்டியாக செடிகள்லாம் வந்திருக்கு. நான் ஹவுஸ் ஓனர் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா செடியெலாம் வந்திருக்கு, உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிளேஸில் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து இங்கே நட்டு வச்சுக்கோங்கம்மா, இதெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க, எங்களோட ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க இன்னும் மருதாணி செடியும் கொய்யா செடி மட்டும் வெட்டவே இல்லை, அதை அப்படியே விட்டுட்டாங்க. மருதாணி செடி நான் இருந்திருந்தேன்னா கரெக்டாக பராமரிச்சுட்டு இருந்திருப்பேன். இவங்க வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே அடர்ந்து மரம் மாதிரி வளர்ந்துச்சுங்க அது ரொம்ப. ஆனால் அது வந்து பசுமையாக இல்லை. இப்போ என்னால் அந்த சைடு போகவும் முடியல.